இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சம வேலைக்கு சம ஊதியம் கோரி மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடத்தி வருகின்றனர் இடைநிலை ஆசிரியர்கள். இந்நிலையில் போராட்டம் தொடரும் பட்சத்தில் ஆசிரியர்களுடைய சம்பளத்தை பிடித்தம் செய்ய பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வரக்கூடிய நிலையில் பள்ளிக்கல்வித்துறை இந்த ஒரு அதிரடி உத்தரவை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். தற்பொழுது இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் சம்பந்தமாக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய உத்தரவின் சாராம்சம் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பார்த்திபன். அரசு பள்ளிகள்ல பணிபுரியக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் சென்னையில இன்னையோடு பதிமூன்று பதிமூணாவது நாளா போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. பள்ளி திறந்த பிறகு பார்த்தோம்னா கடந்த மூன்று நாளா திங்கட்கிழமையிலிருந்து தமிழ்நாடு முழுக்கவே மாவட்ட தலைநகரங்கள்ல போராட்டங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. மூணு நாளா பள்ளிகளுக்கு போகாம பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறதுனால மாணவர்களுடைய படிப்பு பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா கிராமப்புறங்கள்ல ஒரு ஆசிரியர் பள்ளிகள், இரண்டு ஆசிரியர் மட்டுமே பணிபுரியக்கூடிய பள்ளிகள்லாம் நிறைய இருக்கு. இதனால பல பள்ளி மாணவர்களுடைய படிப்பு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இரண்டு முறை அந்த ஆசிரியர் சங்க நிர்வாகிகளோடு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் மற்றும் தொடக்க கல்வி இயக்குனர் ஆகிய ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இன்னைக்கு கூட பிற்பகல்ல நடந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் நடந்தது. ஆனாலும் ஒரு முடிவு எட்டப்படல. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தொடக்க கல்வித்துறை இயக்குனர் திரு நரேஷ் ஒரு சுற்றறிக்கையை மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அதில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நோ ஒர்க் நோ பே என்ற அடிப்படையில் சம்பளம் பிடித்தம் செய்யப்பட வேண்டும் என்று அந்த சுற்றறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அதோடு மருத்துவ விடுப்பை தவிர வேறு எந்த விடுப்புகளும் ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடாது என்று தெரிவித்ததோடு இந்த ஆசிரியர்கள் போராட்டம் காரணமாக மாணவர்களுடைய கற்றல் கற்பித்தல் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய ஒழுக்கம் குறைவதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்றும் அந்த சுற்றறிக்கையில் இயக்குனர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு கடந்த மூன்று நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர் விவரங்களையும் மாவட்ட வாரியாக அனுப்புவதற்கும் இயக்குனர் உத்தரவிட்டிருக்கிறார். இப்படியாக அந்த ஆசிரியர்கள் போராட்டம் என்பது தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் தொடக்க கல்வித்துறை இயக்குனர் இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். பார்த்திபன்.
நன்றி சங்கரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.